ஹாய் மக்களே, இனிய மாலை வணக்கம். வாங்க உறவுகளே, பேசலாம். இது உங்கள் Soapraj tamil channel. நான் மோகன்ராஜ். கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே உன்மேலே அப்பே வாங்க மக்களே பேசலாம். இது உங்கள் Soapraj tamil channel. நான் மோகன்ராஜ். வாங்க கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்தீங்கன்னா நம்ம ஷார்ட்ஸ் வீடியோ போய் பாருங்கள். முழுக்க முழுக்க பக்தி வீடியோ தான் போட்டுருக்கேன், போய் பாருங்கள். வாங்க தொடர்ந்து லைவுக்கு பேசலாம். இது உங்கள் Soapraj tamil. மனதிலோர் ஒரு மாலை வணக்கம். வாங்க வாங்க செல்வதீபா சிஸ்டர், இனிய மாலை வணக்கம். டீ குடிச்சாச்சா? சாப்பிட்டீங்களா? மகிழ்ச்சி. லைவுக்கு வந்ததற்கு மிக்க மிக்க மகிழ்ச்சி. லைக் வணக்கம், பூ கொடுக்குறீங்க. Hi hi. Okay, tea ஆச்சு. நீங்கள்? நான் டீ குடித்து விட்டேன் சிஸ்டர். இன்றைக்கி என்ன சமையல்? ஹாட் கொடுக்குறீங்க, மிக்க மகிழ்ச்சி. ம் இன்றைக்கி நம்ம வீட்டில் சாம்பார், அவரைக்காய் பொரியல். லைவில் பார்க்கும் அனைத்து வீட்டிலும் என்ன சமையல் சொல்லுங்கள், வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பார்ப்போம் இன்றைய நாள் நல்லதாய் அமைந்து விட்டதா? Good habit tea. Yes, tea முக்கியம். Sambar potato. Okay okay. Gorilla hi hi gorilla, how are you?
நம்ம லைவுக்கு முக்க முதல் முறையாக வந்திருந்தீங்கன்னா நம்ம ஷார்ட்ஸ் போய் பாருங்கள். மறக்காமல் லைவுக்கு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ண தெரியல ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள். கொரில்லா அவர்களே இருக்கீங்களா? தீபா சிஸ்டர், லைவ் முடிஞ்சிச்சா? உங்கள் லைவு எப்படி போகுது உங்கள் சேனல்? ஹாய் ஜான்சி சிஸ்டர், வணக்கம் வணக்கம், இனிய மாலை வணக்கம். சாப்பிட்டீங்களாண்ணா? சாப்பிட்டு விட்டேன் சிஸ்டர். நீங்கள் சாப்பிட்டீங்களா? டீ குடிச்சு டீ குடிக்கிற பழக்கம் இருக்கா? டீ குடிச்சாச்சா? நல்லதோர் வீணை செய்தா கண்ணம்மா. சாப்பிட்டீங்களா ஐயா? அண்ணா குழம்பு, அண்ணா குழம்பு. இன்னைக்கு சாம்பார் அவரைக்காய் பொரியல் வீட்டில். உங்கள் வீட்டில் என்ன சமையல் சிஸ்டர்? வாங்க உறவுகளே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். வரவங்க லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்கள். லைக் பண்ண தெரியாதவங்க ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள். அப்படியே நம்ம ஷார்ட்ஸ் வீடியோ போய் பாருங்கள். முழுக்க முழுக்க பக்தி வீடியோ தான். வாங்க உறவுகளே பேசலாம். இது உங்கள் Soapraj tamil, நான் மோகன்ராஜ். கண்ணால கண்ணே கண்ணான கண்ணே என்னே சாயவா அன்புள்ள மன்னவனே ஆசையில் ஓர் கடிதம். ஹாய் மக்களே, வாங்க நம்ம லைவுக்கு வாங்க. பக்த கொடிகளே வாங்க, தமிழ் பக்தர்களே வாங்க வாங்க வாங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா நம்ம ஷார்ட்ஸ் வீடியோவை போய் பார்த்துட்டு வாங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க தொடர்ந்து நம்ம லைவுக்கு பேசலாம். நல்லதோர் மாலை வணக்கம். மனதிலே மாலை வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க. சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலே கலக்குது பாரு ஸ்டைலே, சிக்கு வர சிக்கு வர மயிலே.
வாங்க உறவுகளே, தொடர்ந்து பேசலாம் வாங்க. நம்ம சேனல் பார்த்து கொண்டு இருந்தீங்கன்னா, சைலண்ட்டாக பா வாட்ச் பண்ணி இருந்தீங்கன்னா நம்ம ஷார்ட்ஸ் வீடியோ போய் பாருங்கள். முழுக்க முழுக்க பக்தி வீடியோ தான் போட்டு வரோம், போய் பாருங்கள். சோப்பில் பொம்மை செய்கிற வீடியோ போட்டுருக்கோம், போய் பாருங்கள். ட்ராவல் வீடியோ போட்டு வரோம், போய் பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க நம்ம லைவுக்கு பேசலாம் தொடர்ந்து வாங்க. மறக்காமல் இந்த லைவுக்கு லைக் பண்ணுங்கள். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிங்கன்னா லைக் விழுந்துடும். மாங்க மரத்தோப்புக்குள்ளே குயிலே குயிலே நல்ல செய்தி சொல்லும் மயிலே. மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம் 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 விற்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா. இது ஒரு பொன் மாலை பொழுது. ஓ ஏ ஆ லலலா.
வாங்க வாங்க வாங்க, இன்னும் ஒரு மூணு நிமிஷம் தான் இருக்கும் நம்ம லைவு. வாங்க உறவுகளே, just three minute come to. தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கும் என்றார். என்னப்பா இது, மூணு பேர் வந்தாங்க, மூணு பேர் வந்தாங்க, லைக்கே விழல. லைக் பொறுமையாக காமிக்குமோ? என்னமோ நடக்குது உலகத்திலே, மர்மமாக இருக்குது, மாயமாக இருக்குது, என்னமோ நடக்குது உலகத்திலே. காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன், அதை கேட்டு வாங்க போனேன், அந்த கண் காற்று வாங்க போ. வாங்கப்பா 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 விற்கிறோம்ப்பா, கிலோ கிலோ பத்து ரூபா தக்காளி.
பத்து பேர் பதினோரு பேர் மேலே பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க, கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம் வாங்க. காமெடியாக பேசினாலும் வர மாட்டீங்க, பாட்டு பண்ணாலும் வர மாட்டீங்க, எப்படி பண்ணாலும் வர மாட்டீங்க. ஆனால் பார்த்துன்னு மட்டும் இருக்கீங்க. பண்ணுங்க பண்ணுங்க, சும்மா பண்ணுங்க பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சும்மா வெறுமனே உக்காந்துக்கிறதுக்கு வெறுப்படிக்குதுங்களே. கமெண்ட் பண்ணுங்கள். யாராவது சும்மா ஒரு ஹாய் சொல்லுங்கள், ஏதாவது ஒன்று கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்படியாச்சும் ஏதாச்சும் ஒன்று பண்ணணுமா கமெண்ட் பண்ணினே இருங்க. ஏன் பார்த்துன்னு இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். மாங்காய் மரத்தில் மாங்காயில் தொங்குதே தொங்குதே தொங்குதே, தென்னை மரத்தில் தென்னை இலை தொங்குதே தொங்குதே.
ம். ம். தேவுடா தேவுடா எவ்வளோ நேரம் இருக்க வேண்டுமே. ஒருத்தர் கூட கமெண்ட் பண்ண மாட்டீங்க. என்ன போ, என்னமோ ஏதோ நடக்குது. சிக் சக்க சிக்க சா சிங் சிக்க சிக்கு சா சிங் சிக்க சிக்கு சிங் சிங். என்னப்பா பாட்டு பானா ஏறுறீங்க, பேசினா மட்டும் கம்மியாக வரீங்க. உந்தன் பொன்னான கைகள் புண்ணாகலாமா, உதவிக்கு வரலாமா?
வர மாட்டீங்க, கமெண்ட் பண்ண மாட்டீங்க, என்னன்னு தெரியலப்பா. சரி, நம்ம ஷார்ட்ஸ் வீடியோ வாச்சு போய் பாருங்க. நம்ம பக்தி வீடியோ போட்டு வரோம். என்ன இப்போ
ஒன்றும் இல்லை.
நாளைக்கு லீவாடா?
இல்லை, ஸ்கூல்.
இதை எடுத்துன்னு போய் வச்சிரு. ஆஃப் டேவா?
ஆ.
ம், இதை வச்சிரு. இது ஏன் சாப்பிட்ற ஜவ்வரிசி எடுத்து?
ம், சும்மா நல்லா இருக்கான்னு.
யாரது யாரது? இந்த இலையை பார்த்து என்ன மாங்காய் மரம் கண்டுபிடிங்க பார்ப்போம். மாங்காய் இலையை பார்த்து உங்களுக்கு யாருக்காச்சும் தெரியுமா பாருங்களேன் கொஞ்சம். இந்த இலை எல்லா மாங்காய் மரத்துக்கும் ஒரே மாதிரி இலை இருக்குமா என்னான்னு தெரியல. இந்த இலை கொஞ்சம் பார்த்தீங்கன்னா என்ன மரம் இது? தன்னால் வந்த மரம் இது. இந்த மரத்தை வந்து நம்ம அப்படியே விட்டுடலாமா, இல்லை எப்படி வளருமா மாங்காய் தெரில. கொஞ்சம் பார்த்து சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏய், மழையா வருது, மழையாடா வருது. ஓய்,
என்ன டாடி?
மழையா வருது.
ஆ, என்ன எடுக்கணுமா?
ஆ பாரு, எதுனா வெளியே கிளியே இருக்கா பார், சூட் பார்.
சரி, நம்ம அடுத்த லைவ் சென்னையில் மழை பெய்யுது. நான் உங்களுக்கு அடுத்த லைவில் வரேன். இதோட நம்ம லைவ் முடிச்சுக்கலாம். இது வரையும் யாரும் கமெண்ட் பண்ண மாட்டேன்றீங்க. எட்டு பேர் இருக்கீங்க. நிஜமாகவே எட்டு பேர் பார்த்துன்னு இருக்கீங்களா, இல்லை வந்து வந்து போயின்னு இருக்கீங்களா தெரில. வாங்க அடுத்த லைவ் நம்ம மழை எப்படி வருது பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா நம்ம மறக்காமல் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ண தெரியாதவங்க ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள். பண்ணாமே பார்க்குறீங்களா நான் தெரில ஒருத்தர் கூட. சரி, ஏண்டா?
நீ வந்து அதிகமா.